போலாண்ணே. அண்ணா பேசு.
சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் வாடிப்பட்டி தாலுகா ஆதனூர் கிராமத்தில் கடந்த 27 வருடங்களுக்கு முன்பிருந்தே எங்களுடைய கொடிமரம் தலைவர் அவர்களால் ஏற்றப்பட்டு தொடர்ந்து 3 முறை இந்த கொடியை அவரே ஏற்றி வச்சிருக்காரு. இந்த பீடம் கட்டிக்கிட்டு இருக்கப்ப எங்களுடைய இந்த வேட்பாளர் வந்து எம்பி தங்கள் தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், இவங்கெல்லாம் அந்த பீடத்தில் ஏறி நின்று தான் இப்போ ஏற்றிட்டு போனாங்க. அந்த லாஸ்ட்டாக நடந்த தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் முறையாக வந்து நாங்கள் கிராமத்தில் எல்லா சமுதாயத்தையும் பேசி வச்சு தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழலில் இன்றைக்கி அதை இடிக்க போகிறோம் என்று சொல்லி ஒரு நோட்டீஸ் வந்து எங்கள் கட்சிக்காரங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, கிளையில் உள்ளவங்களுக்கு. இது என்னன்னா வேணுமுன்னே திட்டமிட்டு நாங்கள் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஏற்பாடை செய்கிறது பொறுக்க மாட்டாமல் சாதி இந்துக்கள் செய்கிறார்களா அல்லது அரசு சார்ந்த வருவாய்த்துறையினர் செய்கிறார்களா காவல்துறையினர் செய்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் எங்களுடைய பார்வையில் தொடர்ந்து மதுரை மாவட்டம் ஃபுல்லாக குறிப்பாக வெளிச்சினத்தான், மேலப்பட்டி, இன்னும் 2-3 ஊர், பூதிபுரம், அத்திப்பட்டி, சேடப்பட்டி, அத்திப்பட்டி, ஆலாத்தூர், இதெல்லாம் புதூரில் இருந்த கொடிமரங்களை புதுப்பிக்கிறதுக்கே விட மாட்டாங்க. புதுசாக ஒரு இடத்துல ஏற்றுறோம்னா உங்களுக்கு பெருமை, அது ஏதாவது ஒரு ரூல்ஸ் நீங்கள் சொல்லலாம். இருந்த இடத்துல செய்கிறதே விட மாட்டாங்க. இங்கே நாங்கள் வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே உட்காந்து யாரும் தாயம் போடுறதுக்கு இல்லை, சீட்டு விளையாடுறதுக்கு இல்லை, சாராயம் குடிக்கிறதுக்கு இல்லை. இந்த இடத்த வந்து படிப்பை வச்சு செய்கிறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற வறுமை சூழலையும் கூட ஒவ்வொருத்தரும் கை காசை போட்டு வெளியில யார்ட்டையும் டொனேஷன் வாங்காமல் பிள்ளைகள் படிப்பகத்தை உருவாக்கணும் தலைவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி மாலை நேரம் இலவச படிப்பகத்தை டீச்சரை போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி ஒரு ஆக்கிரமிப்பாகும்? இது போக நம்ம வேற இடத்துல போய் செய்யலை. எங்கள் வீடு இருக்குன்னா எங்கள் வீட்டு வாசலை நான் தானே இது பண்ணுவேன். என் வீடு அளவுக்கு நீங்கள் பட்டா கொடுத்துருப்பீங்க, வாசலை நான் தானே புழங்குவேன். அந்த வாசலை ஏன் செய்கிறேன்னா நம்ம அடுத்த வாசலுக்கு போகல. எங்கள் தெருவு எங்கள் கட்டுப்பாட்டில் புழங்குற இடத்துல இருக்கிற இடத்துல ஒரு படிப்பகத்தை கட்டுறதுக்கு வந்து இவ்வளவு தடை பண்ணுறாங்கன்னா இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தடையை நீக்கும் வரை, இவர் கொடுத்த நோட்டீஸை, இந்த நோட்டீஸை வந்து வாபஸ் வாங்கும் வரை தாசில்தார் கொடுத்துருக்காரு.
யார் இந்த நோட்டீஸ் வழங்குறது?
இந்த
இந்த விவோ
தாசில்தார் கொடுத்து விஏ வந்து எங்கிட்ட கொடுத்தாரு.
கட்டடத்துல எந்த இந்த கட்டடத்துல எந்த இடையூறும் இல்லை, எந்த பொதுமக்களுக்கு இடையூறும் இல்லை.
வந்து சப்மிட் பண்ணிருக்காரு.
எதற்காக இந்த போராட்டம்?
அதை சொல்லுங்க.
என்ன போராட்டம் பண்ணிக்கிறீங்க? எதற்காக?
படிப்பதற்கு தடை.
அதாவதுங்க எங்களுடைய சந்தேகம் என்னன்னா, படிப்படியாக ஒவ்வொரு பேசிக்கிட்டே இருந்தாங்க 2 மாசமா. ஒன்று அவங்க செய்கிறப்ப பூரா தடுக்க, லேசாக மண்ணள்ளி போடுறப்ப தடுக்க, செங்கல் எடுத்து வைக்கிறப்ப தடுக்க, இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிறாங்க. இப்போ ஃபைனலாக வந்து நோட்டீஸ் அளவுக்கு வந்துருச்சு. இதை நாங்கள் வீட்டில் விட்டுட்டு போகணும், வீட்டில் விட்டுருக்கு ஒட்டிட்டாங்க.
வீட்டில் ஒட்டிட்டாங்க.
இப்போ இதுக்கு அடுத்த கட்ட நிகழ்ச்சி என்ன செய்ய போறாங்கன்னா, அதை ஒரு உத்தரவு போட்டு இடிப்பாங்க.
வீட்டில் ஒட்டிட்டாங்க.
இடிக்கிற நோக்கத்துல அவங்க வந்து இப்போ தயாராக இருக்காங்க. அதனால
ஏற்கனவே நீங்கள் கொடிக்கம்பம் இருக்குன்றீங்க, அதுக்கடுத்து இப்போ என்ன முயற்சி பண்ணிக்கிறீங்க?
இப்ப படிப்பகம் இலவச அம்பேத்கர் படிப்பகம் மாலை நேர படிப்பகத்தை உருவாக்கிட்டு இருக்கோம்.
இந்த படிப்பகத்தை நாங்க நடத்தி
இது மக்கள் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு தான், ஏழை பிள்ளைகள் படிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து எங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. நாங்கள் போராட்டத்தை அவன் எதுவும் வாபஸ் வாங்கணும்னு அவங்க நினைச்சா எப்படி எழுத்துப்பூர்வமாக டைப் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி டைப் பண்ணி இதனால எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ற வரைக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடரும்.
அவங்க வந்து அரசுக்கு சொந்தமானது, நீங்க வந்து இது கை கொடுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களா? எந்த மாதிரி சொல்றாங்க?
அரசு புறம்போக்கு சொல்றாங்க. புறம்போக்குல தான் எல்லா குடிமரமும் இருக்கு.
அது எங்களுக்கான இடம்.
புறம்போக்குல பில்டிங் எல்லாம் இருக்கு, புறம்போக்குல கடைகள் இருக்கு, எல்லா இடமும் புறம்போக்குல இருக்கு. மதுரையில உள்ள பிளாட்டு பூரா வைகை புறம்போக்குல இருக்கு.
புறம்போக்குல வீடு இருக்கு, புறம்போக்குல காம்பவுண்ட் சுவர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
வைகை நதி ஓரமா இருக்கிற பிளாட்டு பூரா 10 மாடி 20 மாடி குடியிருப்பு பூரா புறம்போக்கு தான். அதெல்லாம் போய் இடிக்க சொல்லுங்க, நாங்க இடிச்சுக்கிறோம்.
இங்கேயே வந்து
அதை விட்டு விட்டு நாங்க சின்னதா ஒரு
இந்த கட்டடத்துக்கு கொடிக்கம்பத்துக்கு இடையூறு எந்த கட்டடமும் இல்லை.
அதனால வந்து இதுதான் எங்க விஷயம். எங்களுக்கு எந்த
இந்த படிப்போம்
போராட்டம் வந்து அது அடுத்த வந்து தீர்வு வாங்கி போராட்டம் தொடருமா? இது
கட்டாயம் தொடரும்.
பயங்கரமா தொடரும். இப்ப அது கேள்விப்பட்டு வந்தவங்க தான்.
படிப்போம். ஆமா.
இப்ப வந்தவங்க கேள்விப்பட்டு வந்தவங்க திட்டமிட்டு இந்த போராட்டத்தை நாங்க ரெடி பண்ணல. நான் விடுகிறக்குள்ள திட்டமிட்டு செய்வோம். அது ஆயிரக்கணக்கான பேர் இந்த இடத்துல திரட்டுவோம். சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். எழுத்துப்பூர்வமா எங்களுக்கு அதுக்கான உத்தரவாதத்தை யார் அனுப்பிச்சாங்களோ அதே அதிகாரி எங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
உங்க பேர்?
ஊர்சேரி சிந்தனை வளவன், மேற்கு மாவட்ட செயலாளர். ஓகேங்களா?